கி. வா. ஜ. எழுதிய
மெய் சொல்வதானால் மதிப்பு உண்டாதல்.
சிறுகதை.
ஓர் ஊரில் மாடசாமி என்ற வழிப்பறி கொள்ளைக்காரன் ஒருவன் இருந்தான். அவன் மறைந்திருந்து வழியில் போகிறவர்களுடைய பொருட்களையெல்லாம் கவர்ந்து கொள்வான். ஒரு சாமியார் ஒரு நாள் அந்த பக்கமாக வந்தார். வழக்கம் போல் மாடசாமி அவரை வழிமறித்து அடிக்கப் போனான். அந்த சாமியார், அடிக்காதே அப்பா, என்னிடம் 100 ரூபாய் இருக்கிறது, அதை உனக்கே கொடுத்து விடுகிறேன். நீ ஒரு காரியம் செய்ய வேண்டும். எந்த காரணத்தை கொண்டும் பொய் சொல்லக்கூடாது. நீ அவ்வாறு இருந்தாயானால் உனக்கு மேலும் மேலும் நன்மை உண்டாகும் என்று கூறினார். மாடசாமி அவருடைய அறிவுரையை ஏற்றுக்கொண்டு அப்படியே நடப்பதாக தீர்மானித்தான். பக்கத்து ஊராகிய தலைநகரில் அரசனுடைய அரண்மனை இருந்தது. அந்த அரண்மனைக்கு சென்று திருட வேண்டுமென்று அவன் எண்ணம் கொண்டான். கருப்பு உடைகளை அணிந்து கொண்டு அரண்மனைக்கு சென்றான். எப்படியோ ஏறி குதித்து ஜன்னல் வழியாக அரண்மனைக்குள் புகுந்தான். அங்கே சாவிகள் மாட்டப்பட்டிருந்தன. எல்லோரும் நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தார்கள். அவன் களஞ்சியத்தின் சாவியை எடுத்து கதவை திறந்து அதனுள் புகுந்தான். அங்குள்ள பெட்டியில் 3 ரத்தினங்கள் இருந்தன. மாடசாமி தன்னோடு வேறொருவனையும் அழைத்து வந்திருந்தான். அவனை வாசலில் காவலாக வைத்துவிட்டு தான் அரண்மனைக்குள் நுழைந்தான். அந்த பெட்டியில் உள்ள 3 ரத்தினங்களையும் எடுத்துக்கொண்டால் 2 பேருக்கும் சமமாக பங்கிட முடியாது என்று எண்ணி மாடசாமி ஓர் ரத்தினத்தை அங்கேயே வைத்துவிட்டு 2 மாத்திரம் எடுத்துக்கொண்டு போனான். அவன் வாசலுக்கு வந்த பொழுது வாயில் காப்போர்கள் விழித்து கொண்டு அவனை பிடித்து கொண்டார்கள். அவனை அரசனிடம் அழைத்து கொண்டு போனார்கள். அரண்மனையின் உள்ளே புகுந்து திருடினவன் இவன் என்று காவல்காரர்கள் அரசனிடம் தெரிவித்தார்கள். அரசன் அவனை பார்த்து, நீ என்ன திருடினாய் என்று கேட்டான். பொய் சொல்லக்கூடாது என்ற விரதத்தை மேற்கொண்டதனால் மாடசாமி நடந்தது நடந்தபடியே கூறினான். அரசன், ஏன் ஒன்றை மாத்திரம் வைத்து விட்டாய் என்று கேட்டான். மாடசாமியோ, எனக்கு ஒன்றும் என் நண்பனுக்கு ஒன்றுமாக 2 மாத்திரம் எடுத்தேன், மீதி ஒன்றை வைத்து விட்டேன் என்றான். அரசன் உள்ளே போய் பார்த்து ஓர் ரத்தினம் அங்கே இருப்பதை கண்டான். திருடனாக இருந்தாலும் மாடசாமி பொய் சொல்லாமல் இருந்ததைக் கண்டு அரசனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஆதலால் மாடசாமியை பார்த்து அரசன், அப்பா, நீ இன்றோடு இந்த திருட்டுத் தொழிலை விட்டுவிடு. என்னுடைய அரண்மனையில் உனக்கு ஏதாவது வேலை தருகிறேன், கௌரவமாக நீ வாழலாம் என்றான். மாடசாமிக்கு இது பெரிய வரமாக தெரிந்தது. சாமியார் செய்த உபதேசத்தின்படி பொய் சொல்லாமல் இருந்ததனால்தான் தனக்கு இந்த நிலை கிடைத்தது என்று அவரை நன்றியுடன் நினைத்தான். பொய் சொல்லாமையினுடைய பெருமையை அவன் நன்றாக அறிந்து கொண்டான்.
கி. வா. ஜ. எழுதிய
மெய் சொல்வதானால் மதிப்பு உண்டாதல்.
சிறுகதை.
சிறுகதை கேட்டீர்கள்.
இதமான கதைகள் கேட்க thadagaimainthargal YouTube சேனலுடன் இணைந்திருங்கள்.